உன் கேஸில் உனக்கு ஹைகோர்ட் மேலே நம்பிக்கை இல்லை, நீ போய் கேட்க முடியாது. This is அதாவது இந்த மாதிரியான ஒரு மோசமான தொலைநோக்கு பார்வை இல்லாத மிக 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 தவறான பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணதே இல்லை.
இப்ப நீங்க சொல்ற விஷயம் என்னன்னா, தமிழக அரசு பெரிய ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, அதுவும் யாரும் செய்திராத ஒரு விஷயத்தை அவங்க செய்யறாங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப் அவங்க எடுக்கிறாங்கன்னா டெஸ்பரேட்டா இருக்காங்களோ, ஏதோ ஒரு பெரிய சிக்கல் வரப்போகுது.
Yes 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 yes. This case has got all the potential to go in the lines of Delhi liquor scam or Chhattisgarh liquor scam. அதில் சந்தேகம் இல்லை. இந்த வழக்கு டெல்லி சாராய வழக்கு போல, சத்தீஸ்கர் சாராய வழக்கு போல போவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் இடிக்கு எதிராக கேஸ் போடுறீங்க, டைரக்டாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே, போகலாமே. நீ எதுக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் மேலே நம்பிக்கை இல்லைன்னா எதுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போனேன்? முதல்ல ஒரு ஹியரிங் வருது, அவங்க 5 நாள் ஸ்டே கொடுக்குறாங்க, அப்போ உங்களுக்கு இனிக்குது. ரெண்டாவது நாள் அந்த பெஞ்ச் வித்ரா பண்ணிட்டு வேற பெஞ்சுக்கு போடுறாங்க, அப்போ ஒரு வாரம் டைம் கொடுக்குறாங்க, அப்பயும் உங்களுக்கு கசக்கல, சந்தோஷமாக தான் இருக்குது. மூணாவது நாள் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறீங்க, நீங்கள் தான் இங்கே பெட்டிஷனரு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல ரொம்ப விசித்திரமான, இது வரைக்கும் நம்ம பார்த்திராத ஒரு விஷயம் நடக்குது. TASMAC இடி ரைட் சம்பந்தப்பட்ட வழக்கை வேற மாநிலத்துக்கு மாத்தணும்னு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல முறையிடுறாங்க. ஸோ இப்போ இந்த விஷயம் பார்த்தோம்னா அரசுக்கு பேக் ஃபயர் ஆன மாதிரி தெரியுது. ஏன்னா இப்ப ஜஸ்டிஸ் ஆர் ராஜசேகர் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, you are unfair to the court proceedings, you are disrespecting and insulting the high court அப்படின்ற மாதிரி அவரு சொல்றார். ஸோ இப்ப தமிழக அரசு ஹைகோர்ட்டை அவமதிச்சதா பார்க்கப்படுது. இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், டாஸ்மாக் கேஸை மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து வேறு மாநில உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றணும்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் மென்ஷன் பண்ணாங்க. தமிழ்நாடு ஒரு சீனியர் கவுன்சில் 4 நாளைக்கு முன்னால் சொன்னார். அந்த கேஸ் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் வந்தப்போ சுப்ரீம் கோர்ட் அதெல்லாம் மாற்ற முடியாது, தலையிட முடியாதுன்ட்டாங்க. அந்த கேஸ் வந்து இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் விசாரணைக்கு வந்தது. அந்த கேஸில் வந்து ஹைகோர்ட்டில் முதல்ல டாஸ்மாக்கு எதிராக இடி ரெய்டு பண்ணாங்க இல்லையா, அந்த ரெய்டெல்லாம் அந்த அந்த இதில் மேல் நடவடிக்கை எதுவும் எடுக்கக்கூடாது, பழிவாங்க நடவடிக்கை இது, இடி வந்து ஊழியர்களை துன்புறுத்துது அப்படின்னு சொல்லி சில பிரேயர்ஸோட Madras High Court அப்ரோச் பண்ணதே தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். இவங்க தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. முதல்ல இடி டாஸ்மாக்கை ரெய்டு பண்ணுது. அந்த ரெய்டுக்கு பிறகு அந்த ரெய்டு வந்து சட்டவிரோதம்னு சொல்லணும், விசாரணைக்கு தடை விதிக்கணும், எந்த மேல் நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதுன்னு உத்தரவு போடணும்னு சொல்லிட்டு இடிக்கு எதிராக டாஸ்மாக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அந்த கேஸில் முதல்ல விசாரித்த 2 நீதிபதிகள் 5 நாளைக்கு என்னமோ வந்து மேல் நடவடிக்கை எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு இடிக்கு தடை விதிக்கிறாங்க.
அதுக்கு அடுத்த 5 நாள் பொறுத்து விசாரணைக்கு வரும்போது அந்த 2 நீதிபதிகளில் ஒரு நீதிபதி விலகிடுறாரு. ஏன்னா அந்த நீதிபதியோட அம்மா வந்து திமுக எம்எல்ஏவா இருந்தாங்க, அதனால நானே விலகிக்கிறேன்னு அவர் விலகிட்டார். வேற பெஞ்சுக்கு போகுது. வேற பெஞ்சுக்கு போகும்போது வேற பெஞ்சோட முதல் ஹியரிங்ல இவங்க அப்பியர் ஆகுறாங்க. யாரு? தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்பியர் ஆகுது. அப்பியர் ஆகி வந்து இவங்க சில கருத்துக்களை சொல்றாங்க, இடி சில கருத்துக்களை சொல்லுது. ஓகே, 1 வீக் நான் நோட்டீஸ், இடிக்கு நோட்டீஸ் ஆர்டர் பண்ணி அவங்க டீட்டெயிலாக அவங்க அஃபிடவிட் தாக்கல் பண்ணணும்னு இன்னைக்கு 8ஆம் தேதிக்கு கேஸ் அட்ஜர்ன் பண்ணி போன வாரம் Madras High Court அந்த bench justice Subramanian, justice Rajasekar bench announce பண்ணுது. இது நடந்த ரெண்டாவது நாள் ரொம்ப வினோதமாக KM Vijayan senior counsel chief justice Madras ஹைகோர்ட்னால ஒரு ப்ரேயர் வைக்கிறார். அது என்னன்னா, கே ராஜசேகர், ஜஸ்டிஸ் ராஜசேகரோட தம்பி, அவர் ஒரு வக்கீல், அவர் Senthil Balaji க்கு வாதாடி இருக்காரு, அப்பீர் ஆயிருக்காரு, அதனால இந்த கேஸ் அந்த பெஞ்ச்ல இருந்து மாற்றணுன்றார். நீங்க அதை போய் வேற அதே பெஞ்சில் சொல்லுங்கன்றாங்க. இது நடந்துகிட்டே இருக்கும்போது அடுத்த நாளுக்கோ அல்லது அது அடுத்த நாளோ சுப்ரீம் கோர்ட்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக ஒரு சீனியர் கவுன்சில் என்ன சொல்றாரு, சீஃப் ஜஸ்டிஸ் முன்னால் போய் TASMAC கேஸ், இடி கேஸ் எல்லாத்தையுமே மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருக்க கேஸை வேற எந்த மாநிலத்துக்காவது மாத்துங்க அப்படின்றார். சரி, நான் இதை பத்தி முடிவு பண்றேன், இந்த மண்டே அன்னைக்கு லிஸ்ட் பண்ணுறவங்க இன்னைக்கு லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நடுப்புற நேற்று சட்ட அமைச்சர் ரகுபதி என்ன சொன்னார், ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட பேசும்போது இதை கேட்குறாங்க, வேற ஹைகோர்ட்டுக்கு மாற்றணும்னு ஏன் கேட்டீங்க? நாங்கள் வேற ஹைகோர்ட்டுக்கு மாற்றணும்னு கேட்கல, எல்லா கேஸும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துக்கணும் தான் கேட்குறோம் அப்படின்னு பல்ட்டி அடிச்சார். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வந்தப்ப ஜட்ஜஸ் வந்து ரொம்ப சீரியஸாக பார்த்துருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அந்த வழக்கெலாம் நாங்கள் தலையிட முடியாது, ஏன்னா இது ரொம்ப மோசமான ஒரு ப்ரேயர். முதல்ல ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணது தமிழ்நாடு கவர்மெண்ட். உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா எதுக்கு போற? நீங்கள் இடிக்கு எதிராக கேஸ் போடுறீங்க, டைரக்டாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே, போகலாமே. நீ எதுக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் மேலே நம்பிக்கை இல்லைன்னா எதுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போன? அதுலேயும் 2 ஹியரிங்கை நீ அட்ரஸ் பண்ணியிருக்க. முதல்ல ஒரு ஹியரிங் வருது, அவங்க 5 நாள் ஸ்டே கொடுக்குறாங்க, அப்போ உங்களுக்கு இனிக்குது. ரெண்டாவது நாள் அந்த பெஞ்ச் வித்ரா பண்ணிட்டு வேற பெஞ்சுக்கு போடுறாங்க, அப்போ ஒரு வாரம் டைம் கொடுக்குறாங்க, அப்பயும் உங்களுக்கு கசக்கல, சந்தோஷமாக தான் இருக்குது. மூணாவது நாள் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறீங்க, நீங்கள் தான் இங்கே பெட்டிஷனரு. ரெண்டாவது வந்து நல்லா கவனிங்க, என்டையர் ஹைகோர்ட்டு மேலே நம்பிக்கை இல்லைன்னு எப்படி ஒரு கவர்மெண்ட் சொல்ல முடியும்? இதனை தமிழ்நாடு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான வழக்குகள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்குது. அப்போ எல்லா கேஸையும் மாற்றிடலாமா? இப்போ டாஸ்மாக் கேஸ்ல மட்டும் ஹைகோர்ட் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்லை எந்த கேஸ் மேலே நம்பிக்கை இல்லை? டாஸ்மாக் கேஸ்ல மேலே நம்பிக்கை இல்லைன்னா மற்ற கேஸ்ல நம்பிக்கை இருக்கா? இது என்ன விதமான ஒரு வினோதம்? அதுதான் இன்னைக்கு வந்து அதை அது மறுபடியும் படிங்க அந்த இதை வந்து அந்த ஜஸ்டிஸ் ராஜசேகர் சொன்னதை. 2 ஜட்ஜில் ஒரு ஜட்ஜ் அவரு.
You are unfair to the court proceedings, you are disrespecting and insulting the high கோர்ட்னு ஒன்று சொல்லியிருக்காரு. இது ஜஸ்ட் ஆர்டிக்கிள் இருக்கிற கிளிம்சஸ் தான் இது. Why are insulting Madras High Court, Justice Subramanian
அது ரொம்ப முக்கியம். சுப்பிரமணியன் கேட்டது
asked TN government அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. சில கோட்ஸ் மட்டும் தான் இருக்கு இந்த ஆர்டிக்கிள்ல.
அதான்
It's highly the Tamil Nadu government has disrespected and insulted the High Court by agreeing before it to argue a batch of cases related to the ED
disrespect.
Recent search and seizure operation in Tamil Nadu state marketing, அந்த இது அந்த ஆர்டிகிள் டெக்ஸ்ட் அதெல்லாம்.
அதான் காலையிலே அவர் ஜட்ஜு சொல்லியிருக்காரு, சூப்பர் இவர் நீங்கள் வந்து யாரை, அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அவர் ஜஸ்டிஸ் சுப்பிரமணியம் காலையில் கேட்டது, அவர் தான் ஹெட் ஆஃப் the bench. அவர் என்ன காலையில் கேட்டாருன்னா, Madras High Court grills Tamil Nadu government on TASMAC case. காலைல 10 மணிக்கு வந்தது, காலைல 12 மணிக்கு வந்தது. Madras High Court division bench of Justices S M Subramaniam and K Rajasekar, இந்த bench criticise TN government for abusing the process of law and insulting the High Court, as government did not inform the court on time that a transfer petition has been filed in SC on issue over ED raids on TASMAC premises. இந்த கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி தாங்க வழக்கு போட்டிருக்கோன்ற தகவலை மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு சொல்லவே இல்லை. இது வந்து பெரிய அளவில் ஹைகோர்ட்டை இன்சல்ட் பண்ணுறது. ரெண்டாவது, the bench says it cannot wait until the state government gets a stay order from SC. It grants time to 2.15 மணி வரைக்கும் டைம் கொடுக்குறோம், அதுக்கு மேலே கொடுக்க முடியாது நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்குறதுக்கு. அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமானது, யாரை காப்பாற்ற உச்சநீதிமன்றம் போனீர்கள்? தமிழ்நாடு அரசுக்கு உச்ச டாஸ்மாக் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் சரமாரி கேள்வி. Justice Subramaniam Rajasekar asked why TN government wants transfer of TASMAC was ED case. Justice Subramaniam asked whether government has filed the writ petition against ED in public interest or to protect the interest of a few TASMAC officials. பொதுநலன் கருதியா அல்லது சில ஊழல் நிறைந்த டாஸ்மாக் அதிகாரிகளை காப்பாற்றுறதுக்கு போனீங்களா? அதாவது மிக கடுமையான விமர்சனங்களை வந்து முன் வச்சிருக்குது சென்னை உயர்நீதிமன்றம். அதாவது இதுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழ் சுப்ரீம் கோர்ட்டில் இன்றைக்கி கேஸ் வருது. சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வந்தோன்னே சென்னை உயர்நீதிமன்ற வழக்கில் தலையிட சுப்ரீம் கோர்ட் மறுப்பு. இதனை அடுத்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை வாபஸ் பெற்றது தமிழ்நாடு அரசு. அதாவது எந்த அளவுக்கு இவங்களுக்கு இன்சென்சிட்டிவிட்டி இருந்ததுன்னா, ஒரு ஹைகோர்ட் அதுக்கு எதிராக நம்பிக்கையை, அந்த ஹைகோர்ட் மேலே, இந்த ஒரு பெஞ்ச் மேலே நம்பிக்கை இல்லை, ஒரு ஜட்ஜு மேலே நம்பிக்கை இல்லைன்றது சகஜம். என்டையர் ஹைகோர்ட் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு ஒரு அரசு, தனிநபர் இல்லை, ஒரு அரசு போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுதுன்னா அது ரொம்ப ரொம்ப அட்ரோஷியஸான ஒரு விஷயம். அது தெளிவாக அப்போ வரக்கூடிய சந்தேகம் என்னன்னா, ஜட்ஜு கேட்டிருக்காருல்ல, யாரை காப்பாற்ற போனது, இது இவ்வளோ பிரேசனா இந்த தப்பை இந்த கவர்மெண்ட் ஏன் பண்ணுது? அதில் என்னன்னா, இவங்க நல்ல நேரம், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நல்ல நேரம். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இவங்களுக்கு சாதகமாக கவர்னர் விஷயத்தில் 10 மசோதாக்கள் தீர்ப்பு வந்தது இல்லையா, விசியா கண்டினியூஸ் பண்ணலாம், இவர் வந்து துணைவேந்தரா முதலமைச்சர் இருக்கலாம்ல அதில் இவங்களுக்கு சாதகமாக, மாநில அரசு சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அது ஒரு நல்ல தீர்ப்பு. ஏன்னா இந்த கவர்னர் பண்ணுறது ரொம்ப தவறு, நியாயமான தீர்ப்பு. அதில் இதை அடிச்சுட்டு போயிடும், இந்த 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 அட்டூழியம் அடிச்சுட்டு போயிடும். ஏன்னா இன்னைக்கு மிக கடுமையாக வந்து தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றம் கடிந்துரைத்திருக்கிறது, ஸ்ட்ரிக்சர்ஸ் இது. ஆனால் இது இன்னைக்கு மீடியாவில் வந்து பேச வேண்டிய அளவுக்கு பேச மாட்டாங்க. அந்த விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட் விஷயத்தில் அந்த 10 மசோதாக்களுக்கு கொடுத்த இதில் அது அடங்கி போயிடும். ஸோ இது டாஸ்மாக் விஷயத்தில் இவ்வளோ தூரம் வந்து முண்டி அடிச்சுட்டு போய் ஹைகோர்ட் விசாரிக்க கூடாதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு என்ன வந்தது? ரெண்டாவது, ஒரு ஹைகோர்ட் மேலேயே என்டையர் ஹைகோர்ட் மேலே நம்பிக்கை இல்லைன்னு இது வரைக்கும் எந்த கவர்மெண்ட்டுமே போய் சொன்னது கிடையாது. இண்டிவிஜுவல்ஸ் போவாங்க, கோர்ட் போனது கிடையாது, கவர்மெண்ட் போனது கிடையாது. ஏன்னா 60%க்கு மேலே கேஸ் லிட்டிகண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். அங்கே இருக்க சில லட்சக்கணக்கான வழக்குகள்ல. அப்போ எல்லா கேஸையும் மாற்றிடலாமா? நாளைக்கு எந்த கேஸுமே தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஹைகோர்ட் மேலே நம்பிக்கை இல்லை, அதனால எல்லா கேஸும் மொத்தமாகவே மாற்றிடலாமா? இது என்ன ப்ரேயர் இது?
ஸோ இப்போ தமிழக அரசை பொறுத்தளவுல ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. இது வரைக்கும் யாரும் செய்திராத ஒரு விஷயத்தை வந்து அவங்க செய்யறாங்க.
எக்ஸாக்ட்லி.
நீங்க சொன்னது போல அவங்க தான் ஹைகோர்ட்டுக்கு போறாங்க, அதுக்கப்புறம் வேற மாநிலத்துக்கு மாத்துங்க அப்படின்ற விஷயத்தையும் அவங்களே சொல்றாங்க. ஸோ அப்போ அவங்களோட ஸ்டாண்ட்ல கம்ப்ளீட்டா பெரிய ஒரு you turn இருக்கு. ஃபர்ஸ்ட் அவங்க கான்பிடண்டா உள்ள போறாங்க, அப்புறம் டக்குன்னு ரிவர்ஸ் வராங்க. இந்த மாற்றம் ஏன் நடக்குது?
ஏங்க டாஸ்மாக்ல இவங்க நல்லா மாட்டிட்டு இருக்காங்கங்க.
அது ஏன் போகும்போதே தெரியலையா?
தமிழக அதுதான் லாங் லாங், அதாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா யானைக்கும் அடி சறுக்கும் இல்லையா, இதுதான். நீங்கள் வந்து டாஸ்மாக்ல there are several bunglings and there was huge corruption in TASMAC. இது ADMK பீரியட்லேருந்தே இருக்க கரப்ஷன். இவங்க கவர்மெண்ட்ல அது கண்டினியூ ஆகுது. இவங்க போய் லட்டு மாதிரி மாட்டியிருக்காங்க. இவங்க நியாயமாக விசாரணை நடந்ததுன்னா சத்தீஸ்கர் Liquor Scam மாதிரி, டெல்லி Liquor Scam மாதிரி, ஜார்க்கண்ட் Liquor Scam மாதிரி தமிழ்நாட்டிலையும் இது பூதாகரமாக மான்ஸ்ட்ரஸ் ப்ரொப்போர்ஷன்ஸில் வெடித்து வெளியில் வர வாய்ப்பு இருக்குது. அதுவும் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் முன்னால் இது நடக்குதுன்னா என்ன நடக்கும்? லிக்கர் ஸ்கேமால தான் கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போனார், ஹேமந்த் சோரன் ஜெயிலுக்கு போனார். கெஜ்ரிவாலோட பொலிட்டிக்கல் லைஃபே டூமு. சத்தீஸ்கரில் மட்டும் அரெஸ்ட் பண்ணல சிஎம், அங்கே சார்ஜ் ஷீட்டில் நேம் பண்ணிட்டான். ஸோ இங்கே பெரிய அளவில் மிகப்பெரிய மனிதர்களுக்கு வந்து டாஸ்மாக்கில் வந்து ஒரு அச்சம் இருக்குது. இதை எந்த பேக்ரவுண்டில் பார்க்கணும்னா, Liquor Scam வந்து கடந்த 2 வருஷமாக 3 மாநிலங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த விதத்தில் பார்க்கும்போது இவர்கள் இங்கே இருக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே இந்த ரீசன்ட் TASMAC இடி ரைட்ஸை பார்த்து இவர்கள் கவலை கொள்ளுகிறார்கள். மிகப்பெரிய அளவில் இவர்களுக்கு வந்து கவலை வருகிறது. ஆனால் கவலை வரும்போது ரீசனபிளாக யோசிக்கக்கூடியவங்க, அது எந்த அதிகாரி கொடுத்த யோசனைன்னு தெரியல. ஒரு மாநில உயர்நீதிமன்றத்தின் மேலேயே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எல்லா கேஸும் சுப்ரீம் கோர்ட். முதல்ல இவங்க வேற மாநில உயர்நீதிமன்றத்தை மொத்தத்துக்கு மாத்துன்னு தான் கேட்டாங்க. அப்படிதான் எல்லாத்துலையும் ரிப்போர்ட் ஆச்சு. இப்போ எப்படி பல்ட்டி அடிச்சிட்டாங்கன்னா, நான் ரகுபதி என்ன சொல்லிட்டேன், நாங்கள் வேற மாநிலத்துக்கு கேட்கல, சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துக்க சொல்லி கேட்டனார். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் வந்தனா அப்படிலாம் எந்த உத்தரவும் போட முடியாதுன்னு ஒன்று என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் வித்ரா பண்ணிக்கிறோன்ட்டாங்க பெட்டிஷனை. இங்கே ஹைகோர்ட்லேயும் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாங்க. You are insulting the high கோர்ட்டுன்ட்டாங்க. ஏன்னா நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போட்டது என்கிட்ட சொல்லவே இல்லை. நீ முதல்ல டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் எப்படி போடுவ? அதாவது trial court, magistrate court, trial court, high court, supreme court, 4 layer இருக்கு நமக்கு சிஸ்டத்தில். ஒரு லேயர் இன்னொரு லேயர் பைபாஸ் பண்ணி போகவே முடியாது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு எப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகும் கேசஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ப்ரேயர் உள்ள ஒரு கேஸ் வேரியஸ் ஹைகோர்ட்ஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரே மாதிரி இப்போ டாஸ்மாக் மாதிரி இந்த கேஸ் இல்லை, இது பர்டிகுலர்லி ஸ்பெசிஃபிக்லி அகேன்ஸ்ட் டாஸ்மாக். நான் சொல்கிறது வந்து ஒரே மாதிரியான இஷ்யூ. இப்போ உதாரணத்துக்கு லிக்கர் ப்ரொக்யூர்மெண்ட்டில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு ரோலே கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் ரோல்னு சொல்லிடுறாங்கன்னா அதை சேலஞ்சு பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் போடுது, கர்நாடகா கவர்மெண்ட் கர்நாடகா ஹைகோர்ட்டில் போடுது, இப்போ தெலுங்கானா கவர்மெண்ட்டு தெலுங்கானா ஹைகோர்ட்டில் போடுது, பஞ்சாப் கவர்மெண்ட் பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட்டில் போடுதுன்னா ப்ரேயர் ஒன்று, டூப்ளிசிட்டி ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ஸ் வரும். அப்போ என்ன பண்ணுவோம், எல்லா கேஸும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதை தவிர வந்து நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு ப்ராசிக்யூஷன், இப்போ வந்து இடின்றது ஒரு கிரிமினல் ப்ராசிக்யூஷன், அதில் வந்து உன்னோட அப்பீல் வந்து ஹைகோர்ட்டு தான், ஹைகோர்ட்டை மீறி நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகவே முடியாது. அது நான் சொல்றது மல்டிபிள் ப்ரேயர்ஸ் இருந்ததுனா தான் with various high courts. So யார் கொடுத்த ஐடியா அது? ரெண்டாவது இங்கே கோர்ட் இதில் வந்து இந்த court Madras high court will get anger, உங்களுக்கு கோபம் வரும், இன்சென்சிட்டிவ் இது ஒரு. ஏன்னா ஹைகோர்ட்டும் சாதாரணது இல்லைங்க, constitutional court. Every high court is a constitutional court. அதுவும் இந்த ஹைகோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டோட ரொம்ப age old court. Madras high court, Calcutta high court, Bombay high court, இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்தது. சார்ட்டர்ட் ஹைகோர்ட்ஸ் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல சட்டம் போட்டு கொண்டு வந்தது. அதனால தான் நேமை கூட இப்போ மெட்ராஸை சென்னைன்னு மாற்றிட்டோம். ஆனால் அது சென்னை ஹைகோர்ட் கிடையாது, Madras high court. Bombay high court Mumbai மாறிடுச்சு, மும்பை ஹைகோர்ட் கிடையாது, பாம்பே ஹைகோர்ட். கொல்கத்தா மாறிடுச்சு, ஆனால் it's Calcutta high court, not Kolkata high court. ஏன்னா பார்லிமெண்ட்ல பில்லு பாஸ் பண்ணணும். இன்றைக்கி நீங்கள் சென்னை ஹைகோர்ட்னு ஒரு பெட்டிஷனை போட்டிங்கன்னா தூக்கி மூஞ்சி மேலே அடிப்பார் ஜட்ஜு. மெட்ராஸ் ஹைகோர்ட் தான் நீங்கள் போடணும். சுப்ரீம் கோர்ட் 1950 தாங்க இந்தியாவில் வருது, அது வரைக்கும் பிரிவி கவுன்சில். இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு 100 வருஷம் பழமையானது. It's a constitutional court, it's on par with this high court. ஞாபகம் வச்சுக்கோங்க. சில விஷயங்கள்ல தான் உங்களுக்கு வந்து அப்பலேட் பாடியை ஒழிய வேற பல விஷயங்கள it's equal. அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு நம்ம லீகல் சிஸ்டத்தில் வந்து ஒரு லேயரே எங்களுக்கு பிடிக்கல, எப்படிங்க ஒரு ஸ்வீப்பிங் ஸ்டேட்மெண்ட்டை ஒரு கவர்மெண்ட் சொல்ல முடியும்?
இப்ப நீங்க சொல்ற விஷயம் என்னன்னா, தமிழக அரசு பெரிய ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, அதுவும் யாரும் செய்திராத ஒரு விஷயத்த அவங்க செய்யறாங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப் அவங்க எடுக்கிறாங்கன்னா டெஸ்பரேட்டா இருக்காங்களோ, ஏதோ ஒரு பெரிய சிக்கல் வரப்போகுது.
எஸ் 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 எஸ், ரொம்ப அழகாக சொன்னீங்க. இந்த மாதிரியான ஒரு தவறை செய்யக்கூடிய ஒரு கட்சி கிடையாது திமுக. கலைஞரோட அரசியல் அனுபவத்தில் இப்படிப்பட்ட தவறுகளை அவர் செஞ்சதே கிடையாது. அண்ணாவாவது ஆட்சிக்கு வந்து 2 வருஷத்துல செத்து போயிட்டார். கலைஞர் வந்து 19 வருஷம் இருந்தார். ஸ்பேனிங் 5 decades. 5 டிகேட்ஸ்ன்றது வித்தியாசம் ரொம்ப முக்கியம். அது கண்டினியூஸாக 19 இயர்ஸ்ன்றது 2 டிகேட்ஸுக்கும் ஸ்பேனிங் 5 decades 19 இயர்ஸ்க்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா வேரியஸ் பொலிட்டிக்கல் சினாரியோஸ் அவர் பார்த்துருக்கார். அவர் தன்னோட அரசியல் வாழ்க்கையில் இப்படிலாம் தப்பு பண்ணதே கிடையாது. This is very serious mistake. நீங்கள் ஜுடிஷியரி as an institution அதோட மோத முடியாது. நான் சொன்ன மறுபடியும் சொல்ல, இண்டிவிஜுவல் மோதலாம். ஒரு government as an institution, a component of the constitution, எப்படி மோத முடியும்? எங்களுக்கு ஹைகோர்ட்டு மேலே நம்பிக்கை இல்லை, எல்லா கேஸும் நீ சுப்ரீம் கோர்ட் எடு, நீ எப்போ சொல்ல முடியும்னா identical prayers in various high courts. உன் கேஸில் உனக்கு ஹைகோர்ட் மேலே நம்பிக்கை இல்லை, நீ போய் கேட்க முடியாது. This is அதாவது இந்த மாதிரியான ஒரு மோசமான, அதாவது ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத மிக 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 தவறான பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணதே இல்லை. கடைசியில் என்னாச்சு, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் தலையிட முடியாதவனோட வாபஸ் வாங்குறாங்க, இங்கே நல்லா வாங்கி கட்டிக்கிறாங்க. High court as an institution நீங்கள் பகைச்சுக்கிட்டு நிற்கிறீங்க. யாரை காப்பாற்றுறதுக்கு? சரியா சொன்னீங்க, டெஸ்பரேட்னஸ் என்ன வந்தது, யாரை காப்பாற்றுறதுக்கு இவ்வளவு பதட்டம்? அப்ப மடியில கனம் இருந்தால் தான் வழியில பயம் வரும். எதற்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதை மாத்தணும்னு சொன்னீங்க, அதை சொல்லுங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாத்தணும்னு ஒன்லி ஒன் கிரவுண்ட்ஸ் தான் கேட்க முடியும். எப்பன்னா வேரியஸ் ஹைகோர்ட்ஸ்ல கேசஸ் இருந்ததுன்னா, அல்லது rarest of rare case, very serious constitutional issues இன்வால்வ்டுனா, very serious constitutional issues. இப்போ கச்சத்தீவை மீட்கணும்னு பெட்டிஷன் போட்டால் அது ஹைகோர்ட்டில் போட முடியாது, சுப்ரீம் கோர்ட்டில் தான் போட முடியும். அந்த மாதிரி ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, ED is going berserk, உண்மை. டைரக்டா நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு முதல்லயே போயிருக்கலாம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல்லயே சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்ணிருக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற இங்க போய் 3 ஹியரிங்கை நீ அட்டன் பண்ணிட்டு நீ எடுன்னு கேட்டா என்ன அர்த்தம்? அது அங்கதான் போய் மாட்டிக்கிறாங்க. So they have something to hide. மடியில கனம் இருக்குது, வழியில பயம், யாரையோ காப்பாற்றையோ இல்லை, பலரை காப்பாற்றுவதற்கு அல்லது செல்வாக்கு மிக்க சிலரை காப்பாற்றுவதற்கு இந்த தவறான முடிவை இவர்கள் எடுத்து இன்றைக்கு நீதிமன்றத்தில் இவர்கள் அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். இதுவரைக்கு முன்னால ஒரு தமிழக அரசு இப்படிப்பட்ட காரியங்களை செய்ததே இல்லை எனக்கு தெரிஞ்சு.
ஸோ இப்போ இன்னும் ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ let's say உதாரணத்துக்கு ஒரு டெல்லி Liquor Scam மாதிரி பெரிய ஒரு சம்பவம் அது மாறுதுன்னு வச்சுப்போம், பெரிய ஒரு ஸ்கேமா வெடிக்குதுன்னு வச்சுப்போம், மேபி கொஞ்சம் அரெஸ்ட்லாம் கூட நடக்குதுன்னு வச்சுப்போம். அது திமுகவுக்கு பெரிய பேக் ஃபயரா மாறுமா? இல்லைன்னா ஏன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, எலெக்ஷன் கிட்ட வரும்போது அரெஸ்ட்லாம் நடந்ததுன்னா அது ஆளும் கட்சிக்கு ஃபேவரபுளா மாறும், அது சென்டிமெண்டல் ஓட்ஸ்லாம் வரும்லாம் சொல்லுவாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது இப்போ ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. This case has got all the potential to go in the lines of Delhi liquor scam or Chhattisgarh liquor scam. அதில் சந்தேகம் இல்லை. இந்த வழக்கு டெல்லி சாராய வழக்கு போல, சத்தீஸ்கர் சாராய வழக்கு போல போவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. பணம் வந்து டெல்லி லிக்கர் ஸ்கேமில் வெறும் 100 கோடி, இதெல்லாம் ஆயிரக்கணக்கு, அதிகாரப்பூர்வமாக 1000 கோடினா அது லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும். அந்த மாதிரி டெல்லி Liquor Scam மாதிரி, சத்தீஸ்கர் Liquor Scam மாதிரி, ஜார்க்கண்ட் Liquor Scam மாதிரி இது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கான்னா எல்லா வாய்ப்பும் இருக்குது. பட் இந்த அரெஸ்ட் இந்த மாதிரி விஷயங்களை பற்றி நம்ம எந்த விதமான ப்ரெடிக்ஷன்ஸுமே இப்போ கொடுக்க முடியாது. இது எப்படி எப்படி அடுத்து ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் எடுக்கும்னு தெரியாது நமக்கு. அப்படி அரசு நடந்ததுன்னா அது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக பாதகமானா தெரியாது. எல்லா நேரத்துலையும் அது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக பாதிக்கப்படுறவங்களுக்கு சாதகமாக மாறும்னு சொல்ல முடியாது. கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே வச்சாங்க, மணிஷ் சிசோடியா தூக்கி உள்ளே வச்சாங்க, சத்யேந்திர ஜெயினை தூக்கி உள்ளே வச்சாங்க. கடைசியில் அங்கே வந்து ஆம் ஆத்மி கட்சியும் தோற்று போச்சு, கெஜ்ரிவாலுமே தோற்று போனார். ஹேமந்த் சோரன் வந்து உள்ளே வச்சாங்க, ஆனால் அவர் பார்ட்டி ஜெயிச்சிருச்சு. Different view, different results. சத்தீஸ்கரில் arrest எதுவும் பண்ணல, சார்ஜ் ஷீட்டில் நேம் பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டில் என்ன பண்ணும், என்ன மாதிரி நடக்கும்ன்றதை நம்மளால் இப்போ உறுதியாக ஃபோர்ஸி பண்ண முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, எலெக்ஷனுக்கு முன்னால் இந்த run up to the election TASMAC ஊழல் வந்து Delhi liquor scam, Chhattisgarh liquor scam, Jharkhand liquor scam மாதிரி மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக உருவாவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. இதில் கைது நடவடிக்கைகள் இருக்குமா, இது எப்படி தேர்தல்களை பாதிக்கும், இதை பற்றியெல்லாம் இப்பொழுதைக்கு நாம் எதுவும் சொல்ல முடியாது. ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க, இந்த விஷயத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்திருக்கக்கூடிய தவறு, உச்சநீதிமன்றத்தை அணுகியது, அப்புறம் மல்டி அடித்தது, சென்னை உயர்நீதிமன்றத்தில் இவர்கள் நடந்து கொண்ட முறை, இது எல்லாமே தமிழக அரசு ஆளும் தரப்பு மிகப்பெரிய அளவில் டாஸ்மாக் விவகாரத்தில் அச்சம் கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் தெளிவாக காட்டுகிறது.
ரொம்ப நன்றி சார். உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.